Hi, welcome to iTech Planet channel. Please click subscribe button for subscription. If you like, please share to your friends. உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யவும்.
இந்திய அணியின் முன்னாள் இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் சௌரவ் கங்குலி யுவராஜ் சிங்கை பற்றி பல விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அதை பற்றி நம்ம இங்கே பார்ப்போம். அதாவது youvraj singh வந்து முந்நூறாவது போட்டியை வந்து அவர் விளையாடுறாரு, அதுக்காக வந்து அவருடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இது வந்து மிகப்பெரிய ஒரு மைல் ஸ்டோன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் நடக்கக்கூடிய சாரி ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் நடக்கக்கூடிய வேர்ல்டு கப்பில் வந்து நீங்கள் விளையாடணும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக youvraj singh இல்லாமல் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் இந்தியன் டீம் வந்து youvraj சிங்கோடு சேர்ந்து தான் விளையாடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து அதுக்கான வாழ்த்துக்களை வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா youvraj singh வந்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரம் டூ தௌசண்ட் சாம்பியன்ஷிப் ட்ராஃபியில் வந்து கென்யாவுக்கு அகேன்ஸ்டாக தான் வந்து அவர் வந்து இந்தியன் டீம் வந்து ஜாயின் பண்ணார். அப்போ வந்து கங்குலி தான் வந்து கேப்டனாக இருந்தார். அப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா கங்குலி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்பது வந்து youvraj singh வந்து கண்டிப்பாக விளையாடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இப்போ வந்து அவர் கமெண்ட்ரியாக வந்து பண்ணிட்டுருக்காரு. அது மட்டும் இல்லை, யுவராஜ் சிங்குடைய இன்னொரு டீம்மேட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஹர்பஜன் சிங். ஹர்பஜன் சிங் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா நான் வந்து உங்க கூட நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. முந்நூறாவது மேட்ச் அப்படின்றது வந்து இது மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் அப்படின்னா அதுக்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் அவர் சொல்லியிருக்காரு. நீங்கள் வந்து இது போன்ற பல கேம் விளையாடணும் மற்றும் நீங்கள் பல வருஷம் கிரிக்கெட் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம இளமை பருவத்தில் இருந்தப்போ நம்ம நினச்சி கூட பார்த்ததில்ல, நான் வந்து ஹண்ட்ரட் டெஸ்ட் விளையாடுவேன், நீங்கள் வந்து முந்நூறு டெஸ்ட் விளையாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி கூட பார்த்ததில்ல. நமக்கு வந்து கடவுள் வந்து உதவி செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தான் வந்து உண்மையான சாம்பியன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நீங்கள் வந்து வாழ்க்கையில் மட்டுமல்ல கிரிக்கெட்லேயும் வந்து ஜெயிச்சு நிறைய அச்சீவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதுக்காக வந்து நான் கடவுள்கிட்ட வந்து ப்ரே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. நன்றி நண்பர்களே, இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை பார்க்க எங்கள் சேனலுடன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.